நிகழ்ச்சியே நடத்த இருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் அந்த இசை நிகழ்ச்சியிலே நலிந்த மக்களுக்காக அவர்கள் உதவி செய்து மியூசிக் கேர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்தாபனத்தை தலைமையேற்று நல்ல ஊழியங்களை செய்து வருகிறார்கள். ஒரு காலத்தில் சினிமா உலகத்தில் இருந்தவரே இன்றைக்கு கர்த்தர் எடுத்து பயன்படுத்துகிறார். ஒவ்வொரு வருடமும் நம்முடைய திருச்சபை சார்பாக நலிந்த நிலையிலே உள்ளவர்களுக்கு அவர்களுடைய ஸ்தாபனத்தின் மூலமாய் உதவி செய்ய கர்த்தர் கிருபை தருகிறார். இந்த வருடமும் நாம் அதை செய்வோம். அவர்கள் இந்த நாளிலே நம் மத்தியில் இருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. தயவு செய்து கொஞ்ச நேரம் இருந்து அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை, அறிவிப்பை கேட்டு, பாடலை கேட்டு கர்த்தரை மகிமைப்படுத்தும்படி அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வருகிற 1ஆம் தேதி, வருகிற ஞாயிற்றுக்கிழமை 1ஆம் தேதி அன்று காலை 6 மணிக்கும் வழக்கம் போல 8:30 மணிக்கும் வாக்குத்தத்த ஆராதனை, திருவிருந்து ஆராதனை, காலை பரிசுத்த ஆராதனை இணைந்து நடைபெறும். வாக்குத்தத்த ஆராதனை 5:30 மணிக்கு இருக்காது. மாறாக 6 மணிக்கு முதல் ஆராதனை, ரெண்டாவது ஆராதனை காலை 9 மணிக்கு நடைபெறும். வாக்குத்தத்த ஆராதனையோடு திருவிருந்து ஆராதனையோடு அதை நடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. எல்லாரும் வாருங்கள். 31ஆம் தேதி மாதத்தின் கடைசி நாள், திருவிருந்துக்கு முந்தின நாள் பரிசுத்தமாகுதலின் ஆராதனை மாலை 6:30 மணிக்கு நடைபெறும். 30ஆம் தேதி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று காலை 10:30 மணிக்கு சகோதரிகளுக்குள்ள விசேஷித்த கூட்டம் நடைபெறும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைக்குள்ள செய்தியை முழுமையே நீங்கள் ஃபஸ்ட்டு சர்வீஸு யூடியூப்ல கேட்கலாம். இந்த குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு அனுப்புவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். கேளுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் ஞானத்தின் தேவனாய் இருக்கிறார். எல்லாவற்றையும் ஒழுங்காக்குகிற தேவன். ஆமென். Over to Jolly. கைகளை தட்டி கர்த்தருடைய தாசனவர்.
ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? இன்றைக்கு இந்த வந்து ஒரு ஆழமான செய்தியை கேட்க கர்த்தர் கொடுத்த சிலாக்கியத்திற்கு ஆண்டவருக்கு முதல் முதலாக நன்றி செலுத்துகிறேன். பாஸ்டர் நன்றி பாஸ்டர். ரொம்ப ஆழமான ஒரு செய்தி. நான் படிச்சிருக்கிறேன், பட் ஆனால் இவ்வளோ ஆழமாக எனக்கு தெரியல. இப்போ இன்னைக்கு பாஸ்டர் பேசும்போது தான் அது எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. நான் அது ஃபாலோ பண்ணுறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த சபைக்கு வருவதற்கு எனக்கு இன்விடேஷன் தேவையில்லை.
Amen.
நேற்று நான் பாஸ்டர் ஜஸ்ட் ட்ரை பண்ணேன், பாஸ்டர் வாஸ் பிஸி. ஸோ அதனால் ஸ்ட்ரைட்டாக எல்லா வருடம் அப்படி தான் ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அப்போது அது because இது my own church. So அதனால் எனக்கு அதனால் ரொம்ப சந்தோஷம்.
Amen. Amen.
ஏன்னா மியூசிக்கேர் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது 2001இல். அந்த டைமிலிருந்து எங்களுக்கு நல்ல ஒத்தாசை தருது, நல்ல சஜஷன்ஸ் எல்லாமே தந்து எங்களுக்காக ஜெபிக்கிற ஒரு பாஸ்டர், பாஸ்டர் ஆனந்த்.
Amen. Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஜெபிக்கிற மட்டுமல்ல, எங்களுடைய எல்லா ஊழியத்திற்கும் அவர் இந்த மியூசிக்கருக்கு நீங்கள் எல்லாம் தாங்குவது உண்டு. அந்த தாங்கிறதுனால நிறைய ஏழை எளிய மக்களுக்கு எங்களுக்கு உதவி செய்ய முடிகிறது. அது இந்த வருடம் 24ஆம் வருடம் நான் கொண்டாடப் போகிறோம்.
Amen.
நான் நினைக்கவே இல்லை, ஒரு வருடம் 12 மணி நேரம் ஆராதனை நடத்த வேண்டும் என்று ஒரு ஆசை எனக்கு ஆண்டவர் கொடுத்தது. ஆனால் அந்த ஒரு வருடம் முடித்த பின்பு இல்லை, இது எல்லா வருடமும் நடைபெற வேண்டும் என்று ஆண்டவர் கொடுத்த அந்த ஒரு தாட்டுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா நான் ஃபில்மில் பாடிக்கொண்டிருக்கிற நாட்களில் அநேக 12 மணி நேரம், 24 மணி நேரம் ஆராதனை இல்லை, அது சாங், இசை நிகழ்ச்சிக்கு போயிருக்கிற அது எல்லாமே ஃபிலிம் சாங்ஸ் தான். அந்த டைமில் ஒரு நாளுக்கு அதை அட்டென்ட் பண்ணி வருகின்ற டைமில் எனக்கு ஒரு மைண்டில் ஒரு ஏன்னா ஆண்டவருக்காக 12 மணி நேரம் ஒரு பாடக்கூடாதாங்கிற ஒரு தாட்டு வந்தது. ஆனால் வந்தபோது ஜெபம் பண்ணிவிட்டு தென் we should do நல்ல ஒரு தீர்மானம் எனக்கு மைண்டில் வந்தது. நான் அது தீர்மானம் எடுத்து இந்த மாதிரி பிட் நோட்டீஸ் எல்லாம் எடுத்து இன்விடேஷன் எடுத்து நிறைய இடங்களில் நிறைய பாஸ்டர்ஸ்கிட்ட போனேன், நிறைய பிஷப்புக்கிட்ட எல்லாம் போய் இன்விடேஷன் கொடுக்கும்போது நிறைய பேர் என்னை டிஸ்கரேஜ் பண்ணிட்டாங்க. அவரெல்லாம் சொன்னது 2.5 மணிக்கூர் நேரம் கிறிஸ்துவ பாடல் கேட்குறதே ஆள் இருக்காது. அப்போ நீங்கள் 12 மணி நேரம் வைத்தா அதுவும் நைட்டில் அந்த டைமில் 6 o'clockலேருந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் 6 o'clock வரைக்கும் யார் இருக்க போகிற, யார் ஜனங்கள் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். 10 12 மணிக்கு அப்புறம் யாரும் இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும் நான் அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு பலம் கொடுத்தது ஆண்டவர் தான். ஆண்டவர் சொன்னபடி உண்மையும் உத்தமமாக நம்ம ஒரு ப்ரோக்ராம் நடத்தினா நிச்சயமாக ஜனங்கள் இருப்பார் அண்ட் ஆசீர்வதிப்பார், அநேகருக்கு ஆசீர்வாதமாகவும் இருக்கும்.
Amen. Hallelujah.
அதுவும் அன்றைக்கு அந்த நாளிலிருந்து நாங்கள் இந்த ப்ரோக்ராம் நடத்தி வருகிறோம். Completely free.
And we don't take even இது சபை ப்ரோக்ராம் அல்லாததுனால ஈவன் ஆஃபரிங் கூட நாங்கள் இவ்வளோ நாளாக எடுக்கிறதில்லை, எடுத்ததில்லை. ஆனால் இது ஒன்றும் எடுக்காமலும் ஆண்டவர் இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக நடத்தி கொண்டு போகிறது. அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அநேக ஏழை எளிய மக்களை தாங்குகின்ற ஒவ்வொரு வருடமும் மினிமம் ஒரு 100 ஃபேமிலிஸ் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவது உண்டு. ஸ்கூல் ஃபீஸ், அது மாதிரி நிறைய தையல் மிஷின், தள்ளுவண்டி போன்ற இதெல்லாம். I'm really happy to announce that in Jesus Christ,
Amen. Amen.
the one and only 12-hour gospel music concert in the world continuously did conducted for last 23 years. So this is going to be the 24th year.
Amen, Jesus.
நீங்கள் அனைவரும் வாங்க, என்ட்ரி ஃப்ரீ கான்சர்ட்.
Hallelujah.
பாஸ்டர் எல்லா வருஷமும் வரும். எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் ஏதாவது டைமில் பாஸ்டர் வருவார். ஸோ அதனால் ஸோ it is ஜெபம் பண்ணுங்க எங்களுக்காக. நல்ல நல்ல கிளைமேட்டு.
இந்த வருடம் 12 ஹவர் மியூசிக். நான் போன வருடம் மதுரையில் ஒரு மீட்டிங்கை முடிச்சுட்டு நேராக ரஷ் பண்ணி வந்தேன். இந்த வருடம் 12 ஹவர் மியூசிக் கான்சர்ட் ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி இருக்கிறபடினாலே செப்டம்பர் 15ஆம் தேதி மாலை ஆராதனை ரத்து செய்துவிட்டு நீங்கள் எல்லாரும் எம்சிசி ஸ்கூல் ஆடிட்டோரியத்திற்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Thank you. இது கூட என்ன வேணும்? இவ்வளோ என்கரேஜ்மெண்ட்டு அது இந்த மாதிரி பாஸ்டர்கிட்ட தான் வரும். நன்றி, நன்றி பாஸ்டர். ரிதம் போடுங்க, ரிதம், ரிதம் போடுங்க, ரிதம் இருக்கா? இதயம் நன்றியுள்ள, நன்றியுள்ள இதயத்துடன் இந்த பாடலை நான் பாடப்போகிறேன். இதயம் நன்றியுடன் நிரம்பி துதித்திடுவோம், மகிபன் இயேசுவையே தினமும் துதித்திடுவோம். மகிபன் இயேசுவையே தினமும் துதித்திடுவோம். இதயம் நன்றியுடன் நிரம்பி துதித்திடுவோம், மகிபன் இயேசுவையே தினமும் துதித்திடுவோம். மகிபன் இயேசுவையே தினமும் துதித்திடுவோம். சென்ற நாளில் நன்மை செய்த மன்னன் இயேசு தேவனே, பாதுகாத்தார் துணை நின்றார் நன்றியோடு பாடுவோம். சென்ற நாளில் நன்மை செய்த மன்னன் இயேசு தேவனே, பாதுகாத்தார் துணை நின்றார் நன்றியோடு பாடுவோம். இதயம் நன்றியுடன் நிரம்பி துதித்திடுவோம். மகிபன் இயேசுவையே தினமும் துதித்திடுவோம். மகிபன் இயேசுவையே தினமும் துதித்திடுவோம். தேவராஜ்யம் தேடி வந்தால் தேவ நன்மை தங்கிடும். துதி செய்தால் தடை நீங்கும், தேவாசீர் தங்கிடும். தேவராஜ்யம் தேடி வந்தால் தேவ நன்மை தங்கிடும். துதி செய்தால் தடை நீங்கும், தேவாசீர் தங்கிடும். இதயம் நன்றியுடன் நிரம்பி துதித்திடுவோம். மகிபன் இயேசுவையே தினமும் துதித்திடுவோம். மகிபன் இயேசுவையே தினமும் துதித்திடுவோம். ஆவியாத்மா உடல் யாவும் பரிசுத்தம் காத்துமே. பரன் பாதம் போற்றி வாழ்த்தி எந்த நாளும் பணிகுவோம். ஆவியாத்மா உடல் யாவும் பரிசுத்தம் காத்துமே. பரன் பாதம் போற்றி வாழ்த்தி எந்த நாளும் பணிகுவோம். இதயம் நன்றியுடன் நிரம்பி துதித்திடுவோம். மகிபன் இயேசுவையே தினமே துதித்திடுவோம். மகிபன் இயேசுவையே தினமும் துதித்திடும். எல்லாரும் சேர்ந்து இதயம் நன்றியுடன் நிரம்பி துதித்திடுவோம். மகிபன் இயேசுவையே தினமும் துதித்திடுவோம். மகிபன் இயேசுவையே தினமும் துதித்திடுவோம்.
Amen.
எல்லா சர்ச்சிலும் நான் போகும்போது ஒரே ஒரு பாட்டு பாடி என் கிளம்பி ஓடிடும். ஆனால் இங்கே I'm going to sing one more song.
Amen.
Hallelujah.
Hallelujah.
F. உங்களுக்கு பிடித்த பாடல் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன். ஓகே, ஆமென். மார்க் 11:24 வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். அந்த வசனத்தின்படி எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன்.
சோராது ஜபித்திட ஜெபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே, தயை கேட்டு உம் பாதம் வந்தேன். சோராது ஜபித்திட ஜெபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே, தயை கேட்டு உம் பாதம் வந்தேன். எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். இயேசுவே, உம்முடைய சத்தத்தை கேட்க நாங்கள் ஆவலாய் இருக்கிறோம். எங்கள் இதயத்தை நாங்கள் திறந்து கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களோடு பேசும் ஆண்டவரே. உம்மோடு எந்நாளும் உறவாட அருள் செய்யுமே, கர்த்தாவே உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே. உம்மோடு எந்நாளும் உறவாட அருள் செய்யுமே, கர்த்தாவே உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே. எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே.
எந்தன் கோட்டை, எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். நம்பிக்கை இல்லாமல் வாழ்கின்ற அநேகர் இந்த உலகத்தில் உண்டு கர்த்தாவே. நீர் அவரை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்பிக்கை இல்லாமல் அழுகின்ற மாந்தரனை மீட்டிடும் என் இயேசுவே, போராடி ஜெபிக்கின்றேன் நாதா. நம்பிக்கை இல்லாமல் அழுகின்ற மாந்தரனை மீட்டிடும் என் இயேசுவே, போராடி ஜெபிக்கின்றேன் நாதா. எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை, எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை, எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். ஹல்லேலூயா. இந்த வருடம் ஒரு எல்லா வருடமும் ஒரு 9 ஓ கிளாக்கிலிருந்து 9, 9:15லிருந்து candle light prayer will be there. 10 மணியோட நிறைவடையும். அனைவரும் வாங்க. உங்களுக்கு எந்த நேரத்தில் வேணாலும் வரலாம். முன்னாலே வந்தால் சீட்டு கரெக்டாக இருக்கும். நிறைய it's an AC auditorium, MCC Chetpet, Harrington Road. காலையில் 10 மணியிலிருந்து உங்களை இந்த சர்வீஸ் எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்தால் போதும். ஃபஸ்ட் காலையில் சர்வீஸ் எல்லாம் முடித்து நீங்கள் வாங்கல. Okay, God bless you. Thank you, thank you. எங்களுக்காக ஜெபியுங்கள். நல்ல வருடம், நல்ல அடுத்த வருடம் இப்படி நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். இன்னும் அடுத்த வருடம் கர்த்தருக்கு சித்தமானால் 25th year silver jubilee. Hallelujah, hallelujah, hallelujah. அது 5 இடங்களிலே நடைபெறும். 5 இடங்களிலே நடைபெறப் போகிறது. ஒன்று திருநெல்வேலி, தென் வெள்ளூர், சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் போன்ற 5 இடங்களில் இந்த மியூசிக் கேர் நெக்ஸ்ட் இயரில் நடைபெறும். கர்த்தருக்கு சித்தமானால் அதற்காக ஜெபித்து கொண்டு நீங்களும் ஜெபியுங்கள். ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று. ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நின்று ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வேளையிலே கர்த்தாவே, பாஸ்டருடைய மனைவிக்காக வருகிறோம் கர்த்தாவே. கர்த்தாவே, நீர் எல்லாமே, எல்லா பாடுகளும் நீர் சிலுவையில் ஏற்றி கர்த்தாவே, இந்த வேளையிலே மனைவிக்காக வருகிறோம் கர்த்தாவே. கர்த்தாவே, யெகோவா ராஃபா, சுகம் தருகிற தேவனே, சுகமளிக்கும் தேவனே, உம்முடைய ஆணி வாய்ந்த கரங்களால் இப்பொழுது இந்த நேரத்திலே மனைவியை தொட்டு நல்ல சுகத்தை நீர் கொடுத்து கொண்டிருக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே, நீர் நல்ல சுகத்தை கொடுத்து இங்கு சர்ச்சுக்கு வந்து சாட்சி சொல்ல போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. நல்ல சுகத்தை நீர் கொடுப்பீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை எங்கு என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம், ருசித்திருக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. நீர் நல்ல வைத்தியர், நீர் குணமளிக்கும் தேவன். ஹல்லேலூயா. சுகத்தை தருகிற தேவனே, நிச்சயமாக உமக்காக ஊழியம் செய்த மகளை நீர் ஆசீர்வதியும். இப்பொழுதே தொடும், தொடும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் இப்பொழுது தொட்டு நல்ல சுகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்புறம் ஜெபத்தை கேட்டபடியால் நன்றி ஆண்டவரே. சகல துதிகன மகிமை உமக்கு ஏறெடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன்.
ஆண்டவர் பாஸ்டர் அம்மாவை சுகமாக்கி கொண்டிருக்கிறார். ஒரு சின்ன ஜெப உதவி. எங்களுடைய வீடு சற்று ரெனோவேட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறபடினாலே பக்கத்தில் அல்லது சுற்று வட்டாரத்தில் ஒரு வீடு அவசரமாக நாங்கள் வாடகை.